அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை ஒருங்கிணைக்க புதிய அணி எஸ்பி.வேலுமணி தலைமை தாங்குகிறார். அதிமுக தற்பொழுது 4 அணிகளாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் பெரும்பான்மையான அதிமுகவினர் இருந்து வந்தாலும் கூட ops தனி அணியாகவும் சசிகலா தனி அணியாகவும் டிடிவி தினகரன் தலைமையில் அமமுக என்ற ஒரு கட்சியும் செயல்பட்டு வருகிறது. அதிமுக 4 அணிகளாக இருப்பதனால்தான் அதிமுகவிற்கான வாக்கு பலமே பிரிந்து கிடக்கின்றது. இதனால் அதிமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் வெறும் 80 லட்சம்தான். அதிலும் கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து அதிமுகவால் பெற முடிந்தது இவ்வளவுதான். ஏனெனில் எஸ்டிபிஐ கட்சி இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டிருந்தது. இதேபோன்று புதிய தமிழக கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டிருந்தார். இப்படி மாற்றுக் கட்சியினர் வாங்கிய வாக்குகளையும் சேர்த்துத்தான் அதிமுகவால் 80 லட்சம் வாக்குகளை பெற முடிந்தது. அதே 18வது மக்களவைத் தேர்தலில் 7 இடங்களில் அதிமுக டெபாசிட்டை இழந்திருந்தது. இதேபோன்று 2 இடங்களில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக வெறும் 5000 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. மிகப்பெரிய பேரியக்கம், 2 கோடியே 20 லட்சம் தொண்டர்களை கொண்ட ஒரு பேர் இயக்கத்தால் 2 கோடி வாக்குகளை கூட பெற முடியவில்லை. வெறும் 80 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற முடிந்திருந்தது என்பதுதான் வேதனையான விடயம். அதற்கு காரணம் அதிமுகவில் வலிமையான தலைவர்கள் இல்லை. ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக தற்பொழுது இல்லை. எடப்பாடி பழனிச்சாமி தனது சுயநலத்திற்காக அதிமுகவை கூறு போட்டு கொண்டிருக்கிறார். ops, சசிகலா, டிடிவி தினகரன் இணைந்த ஒரு அதிமுக வலிமையான இயக்கமாக இருக்க முடியும். எடப்பாடி தலைமையில் உள்ள ஒரு அதிமுக எப்பொழுதும் வலிமையான இயக்கமாக இருக்க முடியாது. இதனை எடப்பாடி பழனிச்சாமி நன்கு உணர வேண்டும். இதைத்தான் வேலுமணி, CV Shanmugam, Sengottaiyan, Thangamani, Anbazhagan போன்றோர்கள் எடுத்துரைத்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ஜெயக்குமார், KP Munusamy போன்றோர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு ops சசிகலாவை கட்சியில் இணைக்கவே மாட்டேன் என தொடர்ந்து பிடிவாதம் பிடித்து வருகிறார். இதனால் அதிமுக என்ற பேரியக்கம்தான் கரைந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுதும் எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் கொங்கு மண்டலத்தில் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமியோ, நீங்கள் கூட்டணி குறித்து எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அதிமுக வெற்றி பெறுவதற்காக நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும், கூட்டணி அமைப்பது பற்றி நான் பார்த்து கொள்ளுகிறேன், மேலும் வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம், அதற்கு வலிமையான கூட்டணியை உருவாக்க நாங்கள் தயாராகி வருகிறோம், நீங்கள் கட்சிக்காக வேலை செய்தால் போதும் என பேசியிருந்தார். கூட்டம் முடிந்த பின்பு வெளியேறிய பல நிர்வாகிகள் 18வது மக்களவைத் தேர்தலிலும் எடப்பாடி பழனிச்சாமி இப்படித்தான் கூறினார், பாமகவை கூட அதிமுக கூட்டணிக்குள் அவரால் கொண்டு வர முடியவில்லை. அதனால்தான் கடுமையான தோல்வியை நாம் சந்தித்தோம். தொடர்ந்து இதே நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி உள்ளார். அவர் திருந்துவதாக தெரியவில்லை. அவர் இதேபோன்று செயல்பட்டு வந்தால் அதிமுக காணாமல் சென்றுவிடும் என புலம்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் செங்கோட்டையன், எஸ்பி.வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள்தான் தேவை என அவர்கள் கூறினாலும் கூட செங்கோட்டையனை எடப்பாடி பழனிச்சாமி மதிப்பதே இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே செங்கோட்டையன் முன்பு போன்று தற்பொழுது அதிமுகவில் ஆக்டிவாக செயல்படுவதும் இல்லை. தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் எஸ்பி.வேலுமணி தான். இவர் தலைமையில் ஒரு புதிய அணி உருவாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கவில்லை என்றால் எஸ்பி.வேலுமணி தலைமையில் கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து ஒரு புதிய அணி உருவாகும். அந்த அணி எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிவிட்டு ops, சசிகலா போன்றோர்களை கட்சிக்குள் கொண்டு வரும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிச்சாமி இதற்கு மறுப்பு தெரிவித்தால் எடப்பாடி பழனிச்சாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்பதில் யாருக்கும் ஐயம் வேண்டாம் என எஸ்பி.வேலுமணி கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் தனது ஆதரவாளர்களிடமும் நீங்கள் தேர்தல் பற்றி கவலைப்படாமல் வேலையை பாருங்கள், வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான அனைத்து செயல்பாடுகளையும் நான் முன்னெடுத்து வருகிறேன், மிக விரைவில் அதிமுகவும் ஒருங்கிணையும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. நன்றி.